வாங்க நண்பர்களே, எப்படி விசில் அடிச்சு முடிச்சாச்சா? இங்கதான் ஒரு விஷயம், இந்த விசில் சின்னம் கிடைச்சதுக்கு அப்புறம் பல்வேறு விஷயங்கள் பொருளியா ஒரு பக்கம் நல்ல விதமா போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கெட்ட விதமா போயிட்டு இருக்கு. நல்ல விதம் என்னன்னா, விசில்ங்கிறது ஈஸியா மக்கள்கிட்ட போய் சேர்ற ஒரு விஷயம். பொதுவா எல்லார் விஷயத்திலயும் விசில்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் அவர்களுக்கு ஆல்ரெடி அந்த ரெஃபரன்ஸ் இருக்கிறனாலையும், ஆல்ரெடி கிரிக்கெட் ரீதியா ஃபெமிலியரா இருக்கிறனாலையும், சினிமா ரீதியா ஃபெமிலியரா இருக்கிறனாலையும் பல்வேறு விஷயங்கள் நம்ம என்ஜாய்மெண்ட்னாலே விசில் அப்படிங்கிற மாதிரி நிறைய இண்டிகேஷனுக்கு விசில், ஸ்கூல்ல விசில், காலேஜ்ல விசில், அங்க விசில், இங்க விசில், கேம்ல விசில், இப்படின்னு நிறைய இடத்துல விசில் இருக்கனால ஈஸியா கொண்டு போற மாதிரி ஒரு சின்னம் அப்படிங்கிறத தாண்டி இங்க தான் ஒரு விஷயம், நீங்க நெகட்டிவா நிறைய விஷயம் போயிட்டு இருக்குது, நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஓகேவா? நீங்க எடுத்துக்கொள்ளணும் கண்டிப்பா. தொண்டர்கள் அவர்கள், தவெக தொண்டர்கள் எடுத்துக்கொள்ளணும் அந்த விசில்ல வர நெகட்டிவான விஷயங்களை. முதல் விஷயம், இந்த சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிற போது நிறைய கலர் கலரா போட்டுட்டு இருக்காங்க. தப்பு இல்லை, இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு விசில் அப்படிங்கும்போது ஓரளவு சிந்திச்சு அங்க வாக்களிக்க போகும்போது போட்டுருவாங்க. இப்ப கலர் கலரா ட்ரெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கும், இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா பெரியவங்கல இருந்து நிறைய பேர் அந்த அந்த இடத்துக்கு போகும்போது கண்டிப்பா ஓட்டு போடும்போது நிறைய கன்ஃபியூஸ் ஆகும். சேமா நிறைய சின்னத்தை வச்சு இவங்க குழப்பிட்டு இருக்காங்க, ஒரே மாதிரி வேற மாதிரி, இப்ப விசில் மாதிரி இருக்கிற நிறைய சின்னங்கள். அதுல ஒருத்தங்க இந்த ரோலர் மாதிரி ஒரு விஷயம் போட்டுதான், ஆக்சுவலா ரோலர் இந்த மாதிரி இருக்க போறதும் இல்லை, இது வந்து ஒரு சின்னமா நம்ம எடுத்துக்க முடியாது. ஏஐ டெக்னாலஜில எப்படினாலும் போட்டு நம்மள குழப்பலாம், இப்படி கூட பண்ணுவானுங்க, புரியுதா? அவ்வளவுக்குலாம் நீங்க யோசிக்கண்டா. ஜஸ்ட் இதை வந்து பெரியவங்களுக்கு புரிய வச்சா போதும், விசில் சின்னம்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க இண்டிகேட் பண்றதுக்கு நிறைய இடத்துல அந்த விசிலை மட்டும் யூஸ் பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா தேர்தல் ஆணையம் அவங்க அவங்க சைட்ல இருந்து ஒரு விசில் கொடுத்திருப்பாங்க. இதுல நிறைய பேர் இந்த யானையோட தும்பிக்கை, யானையோட அந்த ஃபேஸ் கட்டை வச்சு விசில் தயாரிக்கப்பட்டு இருக்கு. அது தப்பு கிடையாது, சேல்ஸின் நோக்கம், வணிகத்தின் நோக்கம் வந்து பரப்பலாம், தப்பு கிடையாது. அந்த அது பார்க்க கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், அட்ராக்டிவா இருக்கும் தான். ஆனா இப்போ நீங்க இதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அங்க போய் கன்ஃபியூஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. அது வணிக நோக்கத்துல இல்ல மத்தபடி இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் கொஞ்சம் புரிதல் உள்ள ஜென்ரேஷன்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா வயசானவங்களுக்கு அந்த பார்வை கொஞ்சம் திறன் கம்மியா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு கரெக்டான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறது உங்க கடமை. மேக்சிமம் அதுக்கு கலர் அடிக்காம அப்படி அந்த ஒயிட் அண்ட் பிளாக்காவே நீங்க போடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த மங்காத்தா ரிலீஸ்ல வந்து நிறைய பேர் வந்து ஒரு கட்சிகளுக்கெல்லாம் வாக்களிக்காதீங்க, இந்த கட்சிகள் அவங்க வந்து எந்த கட்சி அப்படிங்கிறது கிளியரா தெரியுது. அதாவது ஒருத்தங்க பர்டிகுலரா ஒரு சினிமாவுக்கு போறாங்கன்னா அந்த சினிமாவை பத்தி மட்டும் தான் பேசுவாங்களே தவிர எக்ஸ்ட்ராவா ஒரு விஷயம் பேசுறாங்க அப்படின்னாலே சம்திங் அவங்க ஏதோ ஒரு பார்ட்டியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான் நம்ம. சப்போஸ் அஜித் அவர்களும் அரசியலுக்கு வராருன்னா மேபி அவங்க இந்த கட்சிக்கு வாக்களிக்காதீங்க, அந்த கட்சிக்கு வாக்களிக்காதீங்கன்னு மென்ஷன் பண்ணுவாங்க. சம்பந்தமே இல்லாம அவரே ஒதுங்கி இருக்கிறார் அப்படிங்கும்போது அரசியல் இதையும் கம்பேரே பண்ண மாட்டாங்க. அதை நம்ம சிந்திக்கணும் கண்டிப்பா. இது வந்து ஏதோ ஒரு பார்ட்டியில உள்ளவங்க, ஏன்னா படம் பார்க்க போறவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு பர்டிகுலர் பார்ட்டியில இருக்க தானே போறாங்க. அஜித் அவர்கள் எந்த பார்ட்டியை சேர்ந்தவர் அப்படி இல்லைங்கும் போது விஜய் அவர்களுடைய பார்ட்டியில இருக்கவங்க யாருமே அகைன்ஸ்டா அவங்களுக்கு பேச போறது இல்லைங்கும் போது கண்டிப்பா யாரா தான் இருக்கும் அது. அதே மாதிரி விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் அஜித் அவர்களுக்கு ரசிகர்களுக்கும் ஒரு கான்ஃபிளிக்ட், ஒரு மோதல் ஃபைட் நடந்ததா சொல்லியிருக்கானுங்க ஒரு நியூஸ்ல. அப்படி எதுவுமே இருக்க அதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா உள்ள ஏதோ பர்டிகுலர் கட்சியை சார்ந்த ஒரு நிர்வாகியோ இல்ல ஒரு கட்சியில உள்ள ஒரு மெம்பரோ யாரோ ஒரு ஆளு தான் இருக்கும். கண்டிப்பா சும்மா வந்துட்டு ஒரு மோதல்லாம் ஏற்பட்டிருக்குமான்னு கேட்டா இந்த நேரத்துல வாய்ப்பு இல்லை. எப்படியும் ஒரு பர்டிகுலர் அரசியல் அமைப்புல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கோவம் வரும், இன்னொரு கட்சி இதுல ரெப்ரசென்ட் பண்ணி அதை ஓட்டா மாத்திடலாம்னு நினைக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இதுல ஒரு மெயின் விஷயம், இந்த விசில வச்சு ஒரு விஷயம் என்னன்னா, வேற எந்த ஒரு சின்னத்திலையும் வந்து சவுண்ட் கிரியேட் பண்ண முடியாது. ஆனா இந்த பர்டிகுலர் சின்னத்துல சவுண்ட் கிரியேட் பண்ணலாம். இதை வச்சு பப்ளிக் நியூசன்ஸ் கேஸும் நிறைய ஃபைல் பண்ண வாய்ப்பு இருக்கு. இதனால நிறைய நியூசன்ஸ் ஏற்படவே வாய்ப்பு இருக்கு. உண்மையிலே கண்டிப்பா இந்த விசில் அடிச்சா ஒலி எழுப்பும் போது இரிட்டேட் ஆகும் தான். அதனால பர்டிகுலர் நிறைய இடங்கள்ல யூஸ் பண்றதை தவிர்க்கலாம். இந்த விஷயம் வந்து போய் சேர்ந்துரும், விசில் ஆட்டோமேட்டிக்கா போய் சேர்ந்துரும். ஆனா இந்த விஷயத்தை கொஞ்சம் தவிர்க்கலாம். ஒரு பப்ளிக்கா கூடுற இடங்கள்ல இது கொஞ்சம் சவுண்டை லெஸ் பண்ணி நம்மளால எப்படியும் ஊத முடியாது. ஆனா அப்படிப்பட்ட இடங்கள்ல கொஞ்சம் இதை அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும். இல்லைன்னா பப்ளிக் நியூசன்ஸ்ல தான் இது வரும். இதுல ஒரு பெண் வந்து பப்ளிக் நியூசன்ஸ்னு எடுத்து போட்டிருக்காங்க.
என்னால பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு விசில் சவுண்ட்.
இவ்வளோ கோர்வையா இவ்வளோ அழகா பேசுற ஒருத்தங்க இவ்வளோ அழகா கோர்வையா பேசுறாங்க. ஆல்ரெடி ஏதோ ஒரு கட்சியில இருக்கிறவங்களோ இல்ல மீடியால இருக்கிறவங்களால தான் அதை பேச முடியும். வேற யார மாதிரி தான் சரி நமக்கு என்ன விசில் அடிக்கிறாங்க போறாங்க அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா பர்டிகுலர் ஏதோ ஒரு கட்சியில ஒரு அமைப்புல இருக்கவங்க மட்டும் தான் அதை எடுத்து மென்ஷன் பண்ணி போடுவாங்கிறது நமக்கு தெரியும். கண்டிப்பா விசில் அடிப்பாங்க இல்லைன்னு சொல்லல. பப்ளிக்கா அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க கொடியை யூஸ் பண்ணி அவங்களுக்கு அவப்பேரை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டும் சில அமைப்புல இருந்து பண்ணலாம். அதனால பர்டிகுலர் அவங்க ஐடி கார்ட்ஸை வாங்கி செக் பண்றது நல்லது. நிர்வாகிகளை தவிர்த்து யாராவது அதுல இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. உண்மையில அவங்க அந்த அமைப்புல இருக்காங்களான்னு திங்க் பண்ணி பார்க்கணும். இந்த போலீஸ் அவங்க சைடுல இருந்து அவங்க வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் பர்டிகுலரா அப்படின்னு நான் சொல்றேன். அவைக்கால இருந்து பண்றாங்களா யாரு பண்ணாலுமே பப்ளிக் நியூசன்ஸ்னா தப்பு தப்பு தான்.
இனிமே தம்பி வெற்றி கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களோட அவர்களை எதிர்ப்பதோ விமர்சிப்பதோ நம்ம வேலை இல்லை.
அதாவது பர்டிகுலர் இன்னைக்கு எடுத்து சீமான் அவர்கள் அண்ணன் கட்சி தம்பி கட்சின்னு பேசுகிற இதை சில நாளுக்கு முன்னாலே பண்ணியிருந்தா இவ்வளோ அவப்பேர் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா என்டிகேக்கும் நல்ல ரெஸ்பெக்ட், நல்ல ஓட் பர்சன்டேஜ் இருந்திருக்கும். இப்போ இவர் இப்படி பேசணும்னு என்ன மாறவா போகுது? அதெல்லாம் மறக்க மாட்டாங்க. அதுல இந்த சாட்டை குறிப்பார்கள் சாட்டை அவர்கள்ட்ட நம்ம சொல்லிட்டே இருந்தோம், நீங்க வந்து ஒழுங்கா இருந்தா கூட உங்களுக்கு வந்து பெர்சன்டேஜ் கூட தான் செய்யும், கம்மியாகாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அண்ணே இது ரொம்ப லேட்டுண்ணே, இது ரொம்ப லேட்டு. இப்ப எடுத்த முடிவு அப்பவே எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ சொல்றாரு அவங்களுக்கு டைம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்டிகே சார்பா பேசப்படுது. இதைத்தான் நாங்க அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், அவங்களுக்கு டைம் தேவைப்படுதுன்ட்டு. இந்த முடிவு இப்ப ஏதோ ஒரு பயத்தினாலயோ இல்ல ஏதோ ஒரு இதனால ஏற்பட்டிருக்கு. இதே இதை ஃபர்ஸ்டே எடுத்திருந்தா கண்டிப்பா சொல்றேன், டிவிகேக்கு ஓட்டு போடுறவங்களே நிறைய பேர் இந்த டைம் உங்களுக்கு போட்டிருப்பாங்க. இதுல சாட்டை வந்து எல்லாரும் கதற விட்டுட்டாராம். அவர் கதறின கதறலாம் நம்ம எல்லாம் கதறிட்டு இருக்கோமா? டேய் பைத்தியக்காரனுங்களா, இந்த கீழே கமெண்ட் பண்ண அந்த ஆட்களுக்கு சொல்றேன். ஒரு சில அந்த குறுகிய மனப்பான்மை குறுகிய மூளை இருக்குல்ல அவங்களுக்கு சொல்றேன், அந்த அறிவு இருக்கவங்களுக்கு சொல்றேன், குறுகிய அறிவு இருக்கவங்களுக்கு. உங்க அண்ணன் சீமான் அண்ணன் அவர்களே ஸ்டேஜ்ல சொன்னாங்க, நாங்க கஷ்டப்பட்டு இவ்வளோ பேசி எடுத்து ஓட்டை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கோம், இப்போ நீங்க புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஒரு திரை கவர்ச்சியில நீங்க என்ன பண்றீங்கன்னா ஓட்டை உருவிட்டு போனா அப்ப நாங்க சும்மா இருப்போமான்னு சொல்லிட்டு அவரே அவரோட வாயில ஸ்டேஜுக்கு முன்னால சொல்லியிருக்காரு மைக்கு போட்டு. அப்ப கதறது யாரு? பயம் யாருக்கு? டிவிக்கேயோ இல்ல விஜய் அவர்களோ இல்ல அதுல இருக்க தலைவர்களோ இதர தலைவர்கள் யாருமே எங்கேயுமே மென்ஷன் பண்ணல என்டிகே தங்களோட ஓட்டை வாங்குது, அவங்க எங்களுக்கு வந்து பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டிவிகே சார்பா அவதூறா கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தின இடங்கள்ல சாட்டை அவர்களை பார்த்து பயன்படுத்தினதுல அவர் தான் கதறிட்டு வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தாரு. டிவிகே மாதிரி ஒரு கேவலமான கட்சியை நாங்க பார்த்ததில்லன்னு சொல்லி கதறது யாரப்போ?
இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாநாடை பெருசா போடணும்னு நினைக்கிறது, 74 84 ஏக்கர்னு பேசுறது, போடுறாங்களோ இல்லையோ பேசுறது, அதுவும் திரள்நிதி திரட்டி அதை இவ்வளோ பெருசா போடணும், நாங்க தான் பெருசா போடுறோம், மத்தவங்க எல்லாம் போடல, மத்தவங்க அவ்வளோ இவ்வளோன்னு சொன்னாங்க, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி கதறது யாரு? இத்தனை வருஷம் இல்லாம இப்ப இவ்வளோ பெரிய மாநாடு அரேஞ்ச் பண்ணணும், எல்லாரையும் வர வைக்கணும், ஃபேமிலியா வயசான பாட்டில இருந்து எல்லாரையும் கொண்டு போட்டு பேசியாவது கொன்றணும் அப்படின்னு நினைக்கிறது யாரு?
மொத்தத்தில் 3 கோடி, 3 கோடி 70 லட்சம். நான் மைல்டா லைட்டா மைல்டா.
இந்த மாநாடுக்கு எதுக்கு 3.5 கோடி, 3 கோடியே 75 லட்சம் அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது இதுக்கு பதிலாக பல்லாயிரம் மாடுகளை வாங்கி விட்டு அதை ஒரு பண்ணையாக்கி அதுல ஒரு லாபத்தை இட்டு அதை வந்து அந்த தரவுகளை எங்கள்கிட்ட அந்த ரிசர்ச் பேப்பரை கொண்டு பாருங்க, நான் வெறும் 3.5 கோடி, 3000 கோடி இல்ல, வெறும் 3.5 கோடி இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ ஈட்டி இருக்கேன், இவ்வளோ லாபம் ஈட்டி இருக்கேன் அப்படின்னா நீங்களும் இதை ஈட்டலாம், நீங்களும் இதை பயன்படுத்தலாம், இந்த சிஸ்டம் கரெக்டா இருக்கும், நான் கொண்டு வர, நான் பிரச்சாரத்துல யூஸ் பண்ற இந்த மாடு, இந்த மாநாடு நடத்தினால அதுல வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு, இவ்வளோ யூஸ்ஃபுல் இருக்கு, 3.5 கோடியிலே இவ்வளோ லாபம் வரும்னா அப்ப 3000 கோடி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதை ஒரு ஸ்கீமா கொண்டு வந்தா, அதாவது அவர் முதலமைச்சரா வந்தா இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தா தமிழ்நாடு எங்கேயோ போகும் அப்படின்னு சொல்லி நீங்க ஷோ ஆஃப் பண்ணிருக்கலாமே. ஏங்க 3.5 கோடி மாநாட்டுக்கு போட்டதுக்கு போல எவ்வளவு விஷயங்கள் இவங்க சொல்ற சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கொண்டு வந்திருக்கலாம், விவசாயத்துக்கு பயன்படுத்தி இருக்கலாம். இதுல ஒரு சில பேர் சொல்லுவாங்க திரள் நிதிக்கு நாங்க வந்து கரெக்டான இது வச்சிருக்கோம், தேர்தல் ஆணையத்துல வந்து ஒப்படைச்சிட்டு இருக்கோம், நாங்க வந்து கணக்கு காமிச்சிட்டு இருக்கோம், கிரவுட் ஃபண்டிங்கை நாங்க ஷோ ஆஃப் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியிற மாதிரி வலைதளத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. கரெக்ட் தானே? இல்லைன்னு சொல்லல. இன்னொரு ஆங்கிள் யோசிப்புமா, இன்னொரு ஆங்கிள் சொல்லட்டுமா? இப்போ திரள் நிதியா கட்சிக்கு வர அந்த பணத்தை நீங்க வந்து எல்லார்ட்டையும் காட்டுறீங்க, இவ்வளவு வருது இவ்வளவு போகுதுன்னு காட்டுறீங்க, இல்லைன்னு சொல்ல. சோ இப்போ இப்படி வரலாம். இப்போ வந்து உங்க மேல ஒரு அபிப்பிராயத்துல ஒரு நல்ல எண்ணத்துல நீங்க பேசுறதெல்லாம் கேட்டு ஒரு சில பணக்காரங்க இருப்பாங்க, ஒரு சில பேர் ஃபாரின்ல இருப்பாங்க, அவங்க வந்து நேர்ல உங்களை சந்திச்சு அண்ணே உங்க செலவுக்கு வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்க இதுல கணக்குல காட்டுறீங்களா? இப்போ ஒருத்தர் வந்து டாகை வந்து கிஃப்ட் பண்ணாருன்னு சொல்றீங்க, அதே மாதிரி ஒருத்தர் காரை கிஃப்ட் பண்ணாருன்னு சொல்றீங்க, அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி எவ்வளவு விஷயங்களை வந்து தனிப்பட்ட முறையில் அண்ணே நீங்க உங்க செலவுக்கு வச்சுக்கோங்க, இவ்வளவு நல்லா பேசுறீங்களே, நீங்க எல்லாமே கட்சிக்காக ஸ்பெண்ட் பண்றீங்க, மக்களுக்காக ஸ்பெண்ட் பண்றீங்க, நீங்க உங்க செலவுக்கு என்ன பண்ணுவீங்க? நீங்க தான் வருமானம் இல்லாம இருக்கீங்க, அதனால நீங்க ஒரு 50,000 வச்சுக்கோங்க, 1 லட்சம் வச்சுக்கோங்க, 1 கோடி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? இவரே ஒரு இதுல சொல்லியிருப்பார், சுந்தர்சியா யாரோ ஒருத்தங்கள்ட்ட யாரோ பர்டிகுலரா ஒரு பர்சன்ட், அதை நான் பார்த்து சொல்றேன்,
கௌரவ பிச்சை தான். ஒரு 10,000 போட்டு விடுறாடி மச்சான் சுந்தர்சிக்கு போடுவேன், 1 லட்சம் கொடுத்து கொடுப்பா, அதை காசு கொடுத்துடுனா 1 லட்சம் கொடுப்பாரு. அதான் யார்கிட்டயா பேசுவேன், இப்போ தம்பி அண்ணே ஏதாவது செலவு காசு கொடுத்துருவேன், இன்னைக்கு தானே எனக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், எனக்கு காசு இல்லைண்ணே செலவுக்கு ஏதாவது கொடுத்துருந்தேன் அப்படின்னு.
ஒரு 3 லட்சம் போட்டுவிடு, ஒரு 4 லட்சம் போட்டுவிடு, அது வந்து அவரோட செலவுக்கு கேட்டது மாதிரி தான் அவர் அதுல மென்ஷன் பண்ணிருப்பார். நான் அடுத்த வீடியோல அதை பத்தி பேசுறேன் கண்டிப்பா. இந்த மாதிரி சீமான் அவர்கள் மட்டும் இல்ல, சாட்டை அவர்கள், அப்படி வரிசையை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதர செலவுக்கு அக்கௌண்டபிளா இல்லாம எவ்வளவு வாங்கியிருப்பாங்க நம்மளே எடுத்துக்கலாங்க. பொது மக்களை சொல்றேன், பாப்பர மக்களை சொல்றேன். இப்போ வந்து பொதுவா நம்ம ஒரு இடத்துக்கு டீ குடிக்க போறோம், 10-15 பேர் போறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவாங்க, ஓகே மச்சான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் காசு கொடுப்பான். இல்ல உனக்கு கஷ்டமா இருக்கா, நமக்கே அப்படி ஒருத்தன் காசு கொடுக்கும்போது இவருக்கு கொடுக்க மாட்டான். அந்த காசுக்கெல்லாம் யாரு கணக்கு காட்டுவாப்போம்? அதனால கட்சி நடத்தும் போது அது திரள் நிதி தான் மட்டும் அப்படின்னு கிடையாது, அதுல மட்டும் தான் வர லாபம் அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரியும் சம்பாதிக்க.